ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்மளுடைய WhatsApp குரூப்பில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் கேட்ட கேள்வி தாங்க. நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டாங்க. அதனால் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும்னு ஒரு வீடியோவாக பதிவிட்டிருக்கேங்க. இந்த ஆடி மாதத்தில் சில விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயம்லாம் என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கிங்க. இல்லை WhatsAppல் ஹாய்னு டைப் பண்ணுங்கள், சென்ட் பண்ணுவாங்க. முதல் நம்ம பார்க்க போகிறது வீட்டில் பால் காய்ச்சலாமா? இன்றைக்கி ஆடி மாதம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சலாமா வேணாமா, அல்லது புது வீட்டுக்கு நம்ம காய்ச்சக்கூடாதா, வாடகை வீட்டுக்கு காய்ச்சலாமா, இப்படின்னு பலதரப்பட்ட சந்தேகம் இருக்குங்க. இந்த ஆடி மாதம் அப்படின்னா பால் காய்ச்சறதை தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. பால் காய்ச்சக்கூடாது. அடுத்ததாக கேட்கப்பட்ட கேள்வி, கிரகப்பிரவேசம் ஆடி மாதத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டாங்க. இந்த ஆடி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்வதை காட்டிலும் ஆவணி மாதத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்குங்க. ஒரு குடும்பத்தினுடைய வாழ்வு அப்படிங்கிறது தழைத்து இருக்கிறதுக்கு நல்ல நாட்களில், நல்ல மாதத்தில், நல்ல நேரத்தில் அந்த வீட்டில் அடியெடுத்து வைக்கும்போது அந்த வீட்டில் எப்போதுமே நிம்மதி, மகிழ்ச்சி, பொருளாதார உயர்வு இப்படி அனைத்திலும் சிறப்பாக இருக்குங்க. ஆடி மாதத்தில் குழந்தைக்கு பெயர் வைக்கலாமா? போர்க்களம் முடிந்த பின்பு குழந்தைக்கு பெயர் வைக்கலாங்க. ஏன்னா இந்த போர்க்களத்தில் பெயர் வைக்கப்படும் குழந்தையுடைய வாழ்க்கையும் போர்க்களமாகவே இருக்குங்க. அதாவது நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே இருக்குங்க. நீங்கள் எவ்வளவுதான் காசு பணம் கொட்டி கொடுத்தாலும் அந்த நிம்மதியோ சந்தோஷமோ அந்த குழந்தைக்கு கிடைக்க பெறாமல் போயிடும். அதனால ஆடி மாதத்தில் பெயர் வைக்கிறத தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்தில் குழந்தைக்கு முதல் மொட்டை அடிக்கலாமா அப்படின்ற கேள்வி இருக்கும். இதான் வந்து மொதல் மொட்டைங்க, இதுக்கு முன்னாடி நாங்கள் மொட்டையே அடிக்கலை என் குழந்தைக்கு, ஃபஸ்ட்டு மொட்டை அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் குழந்தைக்கு முதல் மொட்டை வந்து தாராளமாக வந்து அடிக்கலாங்க. நல்ல நாள் பார்த்து அடிங்க, தவறு எதுவும் கிடையாது. அடுத்ததான் ஆடி மாதத்தில் ஜாதகம் பார்க்கலாமா? நம்ம சில வந்து நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னாலும் சில விஷயத்துக்காக ஜாதகம் பார்ப்பாங்க. அதாவது இந்த ஆடி மாதத்தில் இந்தந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணலாமா, ஜாதகத்துப்படி நல்லா இருக்குமா அப்படிங்கிறதுக்காக ஜாதகம் தாராளமாக பார்க்கலாம்.
அடுத்ததாக ஆடி மாதத்தில் தங்க நகை வாங்கலாமா? அதாவது நம்ம வாங்கக்கூடிய நகை மேலும் மேலும் வளர்கிறதுக்கும் அது ஒரு நல்ல முறையில் பயன்படுத்துறதுக்கும் அந்த நகை அப்படிங்கிறது நம்ம வாங்கக்கூடிய கால நேரத்தை பொறுத்து அதனுடைய பலன் அளிக்கும். அந்த மாதிரி தங்க நகை தாராளமாக நீங்கள் ஆடி மாதத்தில் வாங்கிறத கொஞ்சம் வந்து தவிர்க்கிறது நல்லது. அதாவது போர்க்காலம் வந்து முடிஞ்சு அந்த தங்க நகையை வாங்கும்போது அந்த தங்க நகையானது உங்களுக்கு நல்ல முறையில், நல்ல வழியில், நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துறதுக்கான கால சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க. ஆடி மாதத்தில் தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதத்தில் தொழில் புதுசாக தொடங்குறத தவிர்த்துடுங்க. அதாவது ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, அதை விரிவுபடுத்தணுன்னா தாராளமாக பண்ணலாம். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைமாக நீங்கள் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலை இப்போ வைக்க ஆரம்பிக்காதீங்க, ஆவணியில் ஆரம்பிங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் வந்து தொழில் தொடங்குறது மாதிரியே நிலம், வீடு, மனை, தோட்டம், துறவு இதெல்லாம் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குங்க. இந்த மாதிரி வந்து போர்க்களம் வந்து காலத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய புதிய எந்த ஒரு பொருளுமே அது போராட்டமாகவே தான் போகும். அதனால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமுமே இல்லாமல் போயிடும். அதனால் போர்க்களம் முடிஞ்சதுக்கப்புறம் புதிய தொழில், வீடு, மனை வாங்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்கிறது நல்லது. அந்த மனையாக இருக்கட்டும், நிலமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், அது நல்ல முறையில் உங்களுக்கு உபயோகமும் படுங்க. ஆடி மாதத்தில் பழைய வண்டி வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பழைய வண்டியாக இருந்தாலும் சரி, புதிய வண்டியாக இருந்தாலும் சரிங்க, ஆடி மாதத்தில் வாங்கிறத வந்து தவிர்த்துடுங்க. அப்படி வாங்கப்படும் வண்டி வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்காது. அடிக்கடி ரிப்பேர் வர்றது, இல்லை அந்த வண்டியை நீங்கள் திரும்பவும் மாற்றுறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுறது, இப்படின்னு ஏதாவது ஒரு தொந்தரவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வண்டியினால் உங்களுக்கு எந்த விதத்துலேயுமே பெனிஃபிட் அப்படிங்கிறது இருக்காது. அது சின்ன சின்ன வேலைகள் அப்படின்னு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் வந்து போர்க்கால காலத்தில் வாகனம் வாங்கிறத தவிர்த்துடுங்க. ஆடி மாதத்தில் புதிய வீடு கட்ட பாலக்கால் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் அதை விடுத்து மற்ற மாதங்களில் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் பாலக்கால் போட்டதுக்கப்புறம் அந்த வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தேவையான பணங்கள் அப்படிங்கிறது தானாக தேடி வரும்.
அதுக்காக தான் சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் பெண் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் பெண் பார்க்கறத தவிர்த்து மற்ற சுப மாதங்களில் பார்க்கறது நல்லதுங்க. ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது காலம் காலமாக இருக்கக்கூடியது. அந்த வாழ்க்கையை தொடங்கும் போதே நம்ம வந்து நல்ல நாட்களில் நல்ல மாதத்தில் தொடங்கணும் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே மகிழ்ச்சிகரமாக ஒற்றுமையாக இருக்கும். எவ்வளவு சண்டை சச்சரவுகள் வந்தாலும் அவங்க பிரியாமல் ஒரு அந்யோன்யமாக வாழ்வாங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லப்படுதுங்க. ஆடி மாதத்தில் வளைகாப்பு நடத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதத்தில் வளைகாப்பு தாராளமாக நடத்தலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம வந்து வளைகாப்பு அப்படிங்கிறது ஒற்றை மாதத்தில் தான் நடத்துவோம். அதாவது 5 மாதம், 7 மாதம், 9வது மாதம் அந்த மாதிரி வரும்போது நீங்கள் வந்து ஆடி மாதம் அந்த சமயத்தில் வருது அப்படின்னா, நீங்கள் அந்த மாதத்தை விட்டு அடுத்த மாதம் நடத்துனீங்கன்னா அது ரெட்டிப்பு மாதமாக மாறிடும். அது வந்து அப்போ நடத்தக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து வளைகாப்பு அப்படிங்கிறது தாராளமாக நடத்தலாம், எந்த தவறும் கிடையாதுங்க. ஆடி மாதத்தில் வாடகை வீட்டிற்கு குடி போகலாமா? இன்றைக்கி நிறைய பேர் வந்து நம்ம வாடகை வீட்டில் தாங்க இருக்கோம். அதனால இந்த வீடு குடிமாறுறதுங்கிறது அடிக்கடி நடக்குது. ஏன்னா அந்த வீட்டில் நம்ம சுற்றுப்புற சூழ்நிலையோ அல்லது அந்த குடியிருப்புனாலேயோ அந்த வீட்டுனாலேயோ ஏதாவது வந்து செட் ஆகாமல் மாற்றணும்னு நினைப்போம். அது ஆடி மாதமாக இருக்கும் பட்சத்தில் வாடகை வீட்டிற்கு குடி போகிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. ஏன்னா வாடகை வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் போய் நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். நம்ம கிளம்பி அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்குரிய காலம் நேரத்தை பொறுத்து நம்மளுடைய நல்லது கெட்டது அப்படிங்கிறது மாறும். அதனால அந்த மாதத்தில் நீங்கள் குடி போகிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. ஆடி மாதத்தில் நல்ல காரியம் எதுவும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால், எதிர்காலம் தொடர்பான பணிகளை மேற்கொள்வதற்கான நல்ல காரியங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி வந்து ஆடி மாதத்தில் இந்த நல்ல காரியத்தை தவிர்க்கிறது மூலிமா உங்களுக்கு நல்லது மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. ஆடி மாதத்தில் நிச்சயதார்த்தம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் நிச்சயதார்த்தம் செய்கிறத தவிர்த்து சுப மாதங்களில் செய்யுங்க. ஏன்னா இப்போ நிச்சயதார்த்தம் அப்படின்னு பண்ணுறதே வந்து ஒரு பாதி கல்யாணம் முடிஞ்சதுக்கு சமம். அதனால தான் வந்து நல்ல விஷயத்த நீங்கள் அந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் செய்ய வேணான்னு சொல்லப்படுதுங்க. ஆடி மாதம் பத்திரப்பதிவு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் பத்திரப்பதிவு செய்வதை தவிர்க்கிறது நல்லதுங்க. ஏன்னா நீங்கள் வாங்கக்கூடிய இடம் வந்து எந்தவித வில்லங்கமும் இல்லாமல் அது வந்து நல்ல ஒரு முறையில் உங்களுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க.
அடுத்ததாக ஆடி மாதம் மனை வாங்கலாமா, அதாவது இடம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடி மாதம் விடுத்து மற்ற சுப மாதங்களில் மனை வாங்கிறது நல்லது. அப்படி நீங்கள் இந்த ஆடி மாதம் மனை வாங்கினீங்க மீறி அப்படின்னா அந்த மனையை நம்ம சரியான முறையில் பராமரிக்கவோ அல்லது வீடு கட்டவோ அந்த மனை அப்படிங்கிறதுல நமக்கு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. ஆடி மாதம் வாஸ்து பூஜை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் ஆடி மாதம் வாஸ்து பூஜை செய்கிறத தவிர்க்குதுங்க. நீங்கள் தவிர்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. அப்படி தவிர்த்து மற்ற மாதத்தில் செய்யும்போது அந்த வாஸ்து பூஜை அப்படிங்கிறது முழு பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.